தீக்காயங்கள் அதிகமாக ஏற்பட்டு ஒருத்தர் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்க வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக என்ன பண்ணுறோம்னா ப்ரீ அரைவல் இன்டிமேஷன்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே ஜிஹெச்சில் இருக்கிற அருகாமையில் இருக்கிற தலைமை மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருக்கிற ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக வருது, இது வந்து தயார் நிலையில் இருக்கணும் அப்படின்ற ஒரு ப்ரீ அரைவல் இன்டிமேஷன் நம்பர்ஸும் நாங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 108 அவசரம் அப்படின்ற ஒரு செயலி வந்து ஆல்ரெடி கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. இதில் வந்து கால் பண்ணாங்க அப்படின்னா துரிதமாக எக்ஸாக்டாக எங்கேருந்து கால் பண்ணுறாங்கன்றதையும் நம்மளால் ட்ராக் பண்ணி உடனடியாக ஆம்புலன்ஸ் ஃபெசிலிட்டியை குறித்த நேரத்தில் நம்மளால் வந்து வழங்க முடியும். மேலும் வந்து இந்த தீபாவளி பண்டிகையை ஒட்டி அனைத்து ஊழியர்களும் வந்து விடுப்பு இல்லாமலும் தீபாவளியில் வந்து ஒருத்தர் கூட காயப்படாமல் சேஃபான ஒரு தீபாவளியை கொண்டாடணுன்ற நோக்கில் வந்து இஎம்டி பைலட் ஆகிய 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் வந்து விடுப்பில்லாமலும் செயல்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாகனம் ஏதாவது வந்து பழுதடைந்து நின்றாலோ அதுக்கு வந்து மாற்று ஏற்பாடுகளாக ஸ்பேர் ஆம்புலன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 6 ஆம்புலன்ஸ் வச்சுருக்கோம். அந்த ஆம்புலன்ஸும் வந்து பயன்பாட்டுக்கு வரும்.